வந்து அதிகப்படுத்தணுங்கிறது தான் வந்து நுண்ணீர் பாசனம், தெளிப்பு நீர் பாசனம். விவசாயிகளுக்கு வந்து 75% மானியத்தில் வந்து செஞ்சுட்டு இருக்கோம். இதுல வந்து நம்ம 1 ஏக்கர் சாகுபடி பண்ற இடத்துல வந்து இந்த நுண்ணீர் பாசனம் போட்டோம்னா குறைஞ்சது 3 ஏக்கர், ஒரு 3 மடங்கு அதிகமா வந்து நம்ம பயிரை வந்து சாகுபடி செய்யலாம். சிக்கனமா.
முகாமிற்கும் வருகை புரிந்திருக்கக்கூடிய நிகழ்வில் பங்கேற்று பல்வேறு திட்டங்களினுடைய துறை சார்ந்த திட்டங்களுடைய விளக்க உரையாற்றி
மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் மருந்து பெட்டகம் பெறும் பயனாளிகள் திருமதி தாமரை புஷ்பம், திரு ஆறுமுகக்கனி, திருமதி ஜெயா. வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை சார்பில் பரமா. நம்பர் 3 அருள்குமார், திரு இசக்கி முத்து இடுபொருள் பயனாளி. மாவட்ட
மக்கள் தொடர்பு முகாம் என்பது உங்களுக்கெல்லாம் தெரிந்து மிக நீண்ட நாட்களாக நடைபெற்று வரக்கூடிய ஒரு நிகழ்வு. வட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் ஒரு நாள் முன்னோடி மனுக்களை பெற்று அதற்கான தீர்வுகள் செய்து அதற்கு பிறகு மக்கள் தொடர்பு நாள் முகாம் நடைபெறக்கூடிய நாளில் அதற்கான பயனாளிகளுக்கு அந்த பலன்களை வழங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக நீண்ட காலமாக நடைபெற்று வருகிறது. 9 பயனாளிகளுக்கு 45 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை இங்கு வழங்க உள்ளோம். இந்த நலத்திட்ட உதவிகளோடு சேர்த்து பல்வேறு துறை சார்ந்த கோரிக்கைகளுக்கான மக்கள் குறைதீர்வு பெட்டிஷன்ஸையும் வாங்கி அவற்றையும் தீர்வு செய்வதற்கான நடவடிக்கைகளை இந்த மக்கள் தொடர்பு முகாம் மூலமாக ஈடுபடுகிறோம். குறிப்பாக வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, மற்ற வளர்ச்சி திட்டங்கள் தொடர்பான குறைபாடுகளுக்கும் தனிநபர் சார்ந்த பிரச்சனைகளுக்கான மனுக்களை பெற்று அதற்கான தீர்வுகளுக்கு இங்கு ஏற்பாடு செய்கிறோம். இந்த மனுக்களில் நான் தனித்துறை ஆட்சியர் சமூக பாதுகாப்பு திட்டம் அவர்களிடம் கேட்டபொழுது பல மனுக்கள் மகளிர் உரிமை தொகை தொடர்பான மனுக்களாக அளிக்கப்பட்டன என்று கூறியிருந்தார். மகளிர் உரிமை தொகையில் விடுபட்டு போன பயனாளிகளுக்கான மகளிர் உரிமை தொகைக்கு மக்களுடன் முதல்வர் என்ற ஒரு திட்டம், ஒரு முகாம் நடைபெறப் போகிறது. அதில் மனுக்கள் அளிக்க வேண்டும் என்று நமது தமிழக அரசிலிருந்து அறிவுறுத்தல் வந்திருக்கின்றன. அதற்கான விரிவான வழிகாட்டு நெறிமுறைகள், அறிவிப்புகள் வரப்போகிற பொழுது உங்களுக்கெல்லாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அப்பொழுது அந்த வழிகாட்டு நெறிமுறைகளின்படி யாரெல்லாம் தகுதியாக இருக்கிறார்களோ அவர்கள் வந்து அந்த மனுக்களை அளிக்கலாம். அப்படி அளிக்கக்கூடிய மனுக்கள் உரிய தகுதியை அடிப்படையில் பரிசீலனை செய்யப்பட்டு பின்னர் சரிபார்ப்பு செய்யப்பட்டு அதற்கான தீர்வு ஏற்படுத்தப்படும். எனவே மகளிர் உரிமை திட்டத்திற்கான மனுக்கள் கடந்த முகாமிலேயே அதிகமாக வழங்கப்பட்டன என்று தெரிய வருகின்றன. இந்த மக்களுடன் முதல்வர் என்ற அந்த முகாம் நடைபெறுகிற பொழுது அந்த மனுக்களை எல்லாம் நீங்கள் அளித்தால் அதற்கான உரிய பரிசீலனை செய்யப்படும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு அடுத்ததாக இங்கு பேசிய பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள் பல்வேறு தகவல்களை உங்களுக்கு தெரிவித்திருந்தார்கள். தங்களது துறை சார்ந்து நடக்கக்கூடிய முக்கியமான திட்டங்கள் குறித்தெல்லாம் உங்களுக்கு எடுத்து கூறியிருந்தார்கள். இதில் அனைத்து திட்டங்களையும் ஒரு ஊரில் செயல்படுத்த முடியுமா என்றால், சாத்தியமா என்றால், சில திட்டங்கள் அந்த ஊருக்கு பயனுடையதாக இருக்கும், சில திட்டங்கள் அந்த ஊரில் பயனாளிகளே இல்லாமல் இருப்பார்கள். அனைத்து திட்டங்களையும் உங்களுக்கு தெரிவிப்பதனுடைய நோக்கம் அதில் யாரெல்லாம் தகுதியாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் அதனை புரிந்து கொண்டு அந்த திட்டங்களை நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற காரணத்தினால்தான். பொதுவாக இந்த திட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை சிக்கல் என்றால், நாம் நிறைய பயனாளிகள் அதற்கான கோரிக்கைகளை கொடுப்பார்கள். அந்த கோரிக்கைகளை தகுதியின் அடிப்படையில் பரிசீலனை செய்து முன்னுரிமை பட்டியலை வந்து ஒரு நடைமுறைப்படுத்தி அந்த முன்னுரிமையில் யாருக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். உதாரணமாக விவசாயிகள் துறை சார்ந்த திட்டங்கள் என்றால் அது பெரு விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டுமா, சிறு குறு விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டுமா என்று பல்வேறு விதமான நடைமுறைகள் இருக்கும். அதன் அடிப்படையில் பரிசீலனை செய்து உங்களுக்கு வழங்குவார்கள். எனவே எந்த திட்டமாக இருந்தாலும் அதில் பலனடைய வேண்டும் என்றால் அந்த திட்ட நடைமுறைகளுக்கு உட்பட்டு நீங்கள் எல்லாம் விண்ணப்பித்தால் நிச்சயமாக அவற்றை எல்லாம் பரிசீலனை செய்து உரிய தீர்வு செய்வதற்கு நமது அலுவலர்களுக்கு உரிய அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறோம். அதன்படி செயல்படும். இந்த ஊர், இந்த புதியம்புத்தூர் என்ற ஊர் வந்து ஒரு புகழ்பெற்ற ஒரு டெக்ஸ்டைல் மார்க்கெட்டிங் பிளேஸாக இருக்கின்றன. பல்வேறு விதமான ஆயத்த ஆடைகள், குழந்தைகளுக்கான ஆயத்த ஆடைகளை தயாரித்து பல ஊர்களுக்கு நீங்கள் அனுப்பக்கூடிய ஒரு நல்ல ஒரு முக்கியமான தொழில் நகரமாக இருக்கிறது. இந்த நகரத்தில் இருக்கக்கூடிய இந்த தொழில் வாய்ப்பை மென்மேலும் பெருக்குவதற்காக டெக்ஸ்டைல் பார்க் அமைப்பதற்கான இடம் வந்து ஒரு அருகில் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான ஒரு கருத்துருக்கள் எல்லாம் அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. அவையும் விரைவில் செயல்பாட்டுக்கு வரும் என்று கருதுகிறேன். அதற்கடுத்ததாக இங்கு இந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்த தொழில் வளத்தையும் மற்ற இதையும் மேம்படுத்துவதற்கான பல்வேறு விதமான வாய்ப்புகளையும் நாம் பிற தனியார் நிறுவனங்களுடனும் அரசு உதவிகளுடனும் மேம்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறோம். எனவே இந்த ஊரினுடைய தொழில் வளத்தை மென்மேலும் வளப்படுத்துவதற்கும் உள்கட்டமைப்பு வசதிகளை மேலும் மேம்படுத்துவதற்கும் ஏற்ப புதியம்புத்தூரை வந்து இந்த வரும் ஆண்டுகள் முதல் வந்து ஒரு பேரூராட்சியாக மேம்படுத்துவதற்கான கருத்துரு அனுப்பப்பட்டு அரசு பரிசீலனை செய்து இது பேரூராட்சியாக வந்து அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் அதுவும் செயல்பாட்டுக்கு வரும். அப்பொழுது புதியமுத்தூருக்கான உள்கட்டமைப்பு வசதிகள் மென்மேலும் மேம்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வட்டாரத்தை பொறுத்தவரை, ஒட்டப்பிடாரம் வட்டாரத்தை பொறுத்தவரை அது வந்து ஒரு ஃபோக்கஸ் பிளாக் என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வளம் மிக்க வட்டாரமாக மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் பல்வேறு நலத்திட்டங்களை இங்கு செயல்படுத்தி வருகிறோம். குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கக்கூடிய மாணவர்களினுடைய ஒரு அந்த நிற்றல், இடைநிற்றல் சதவீதத்தை குறைக்க வேண்டும் அப்படி என்பதற்காக சிறப்பு முயற்சிகளுக்காக சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. அத்துடன் சேர்த்து நமது கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய மருத்துவ உபகரணங்களில் இருக்கக்கூடிய பற்றாக்குறைகள் இவற்றையெல்லாம் நிவர்த்தி செய்வதற்காக மருத்துவத்துறைக்கு உதவிகள் செய்யப்பட்டு வருகின்றன. ஸோ கடந்த ஆண்டில் 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இதுபோன்று மருத்துவம், கல்வி, நமது கால்நடை பராமரிப்புத்துறை போன்ற பல்வேறு துறைகளில் இங்கு பல முன்னோடி திட்டங்களையும் நாம் செயல்படுத்தினோம். இந்த ஆண்டிலும் அதே போன்று மருத்துவத்துறை, கல்வித்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, மற்ற பால்வளத்துறை இது போன்ற பல்வேறு துறை சார்ந்த திட்டங்களுக்கு இந்த ஊரில் இருக்கக்கூடிய சிக்கலை ஆய்வு செய்து அந்த சிக்கல்களுக்கு தேவையான ஒரு நல்ல தீர்வுகளுக்காக மற்றும் ஒரு 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டு அந்த திட்ட மதிப்பீடுகளை மாநில திட்டக்குழுவுக்கு அனுப்பியிருக்கிறோம். விரைவில் இதற்கான அரசாணையும் வந்து சேரும் என்று நான் கருதுகிறேன். எனவே இந்த நமது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வட்டாரமான இந்த வட்டாரத்தினுடைய சமூக பொருளாதார சூழ்நிலைகளை எல்லாம் ஆய்வு செய்து அதனை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு இண்டிகேட்டர்ஸ், அந்த அளவீடுகளை எல்லாம் பார்த்து ஒவ்வொரு துறைக்கும் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதற்கான முன்முயற்சி எடுத்து வருகிறோம். எனவே விரைவில் இந்த வட்டாரமும் மற்ற ஒரு வளமிக்க வட்டாரமாக மாறும் என்பதற்கான ஒரு அறிகுறிகள் தெரிகின்றன.